ஹாய் மக்களே, மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீக். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா, ஒரு மாமா ரெஸ்டாரண்ட் வந்திருக்கேன். அங்கே எப்படின்னா வெள்ளைக்காரங்களுக்கு ரொட்டி போடுறதுக்காக தனியாக இடம் ஒதுக்கியிருக்காங்க. அது எப்படி ரொட்டி போடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கடைக்கு உள்ளே போவோம். உள்ளே போனால் கூட்டமாக நிற்கிறாங்க வெள்ளைக்காரங்களாம். ஆஹா, அந்த அக்கா ரொட்டி போடுறாங்க. ரொட்டி போடுற ஸ்டைலு தனியான ஸ்டைலாக இருக்கே. நம்ம ஊரில் துணி துவைக்கிற மாதிரி துணி துவைச்சா ரொட்டி வீசுறதுக்கு ட்ரைனிங் வந்திருக்கும். இப்போ இந்த அக்கா எப்படி வீசுதுன்னு பார்ப்போமா? நம்ம அத்தா சொல்லிக் கொடுக்குறாரு எப்படி வீசுன்னு சொல்லிட்டு. அந்த அக்காவுக்கு எடுத்து வீசவே முடியல, இருந்தாலும் ட்ரை பண்ணுது. உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். ஓகே, இது எப்படின்னா ஒரு குரூப்பாகவே வராங்க. ஒவ்வொரு நாளும் வராங்க. வாரத்துக்கு 7 நாள்னா 7 நாளைக்கு வராங்க. ஓகே, இப்போ வந்து அடுத்த அக்கா ரொட்டி வீசுகிறாங்க. அடே அப்பா, வீச்சு ஆரம்பமே பயங்கரமாக இருக்குது. அடே அப்பா, அப்படியே அப்படியே உண்மையிலே இந்த அக்கா வீட்டை துணி துவைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அப்படியே துணி துவைக்கிற மாதிரி துவைக்க பாருங்க. இல்லை துணி துவைக்கிற வீடியோ தான் நம்ம ஊரில் துணி துவைக்கிற வீடியோ பார்த்துருக்கோம் பாருங்க. டான்ஸை பற்றில அடேப்பா, டான்ஸ் ஆடிக்கிட்டே மடிக்கிறாங்க. Okay, very good. இப்போ அதோட இப்போ அடுத்து இன்னொரு ஆள் வந்து வீச போகிறாங்க. யார் வீசுகிறாங்க பார்ப்போம். நம்ம ஐயா நகலே முடியல, ரொட்டி மாவு தூக்க முடியல, தூக்குறாரு. ஓகே, இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா, வீசின ரொட்டியெல்லாம் சுட்டு அவங்களுக்கே திருப்பி கொடுக்குறாங்க. யார் யார் வீசுனாங்களோ அவங்களுக்கு இந்த ரொட்டியை திருப்பி கொடுத்துறாங்க. இது வந்து இந்த ரொட்டியை வந்து கஸ்டமர் கொடுக்காம அந்த வர குரூப்புக்கே திருப்பி கொடுத்துட்றாங்க. ஓகே, வந்து சாப்பிட்டாங்க, எல்லாம் கிளம்பிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பாயை சொல்லிட்டு நம்மளும் அதோட கடைக்குள்ளே போயிட்டு அண்ணன்
நம்ம அண்ணன்ட்ட கேட்போம், என்ன மாதிரி ஃபாரினர்ஸ்லாம் அலோவ் பண்ணுறாங்க என்னங்கிறத. அண்ணே நீங்கள் சொல்லுங்கண்ணே.
ஆனால் இது வந்து ஃபுட் டூர்னு செப் டூர். இந்த டூருக்கு பேர் வந்து செப் டூரு. யூகேல இருக்குது, மலேசியாவில், ஆல் வேர்ல்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ நம்ம கடையில் வந்து ஆன்லைன் புக்கிங் எப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிடுவாங்க, எத்தனை மணிக்கு வர்றாங்க அப்படின்ட்டு. 4 o'clock start. அவங்களுக்கான டைம் வந்து 4 மணிலேருந்து 6:30 மணி வரை. 4 மணிக்கு ஒரு குரூப்பு, 4:30 மணிக்கு ஒரு குரூப்பு, 5 மணிக்கு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு குரூப்பு. ஒரு குரூப்புங்கிறது 8 பேர் வருவாங்க. மினிமம் 7 பேர், 6 பேர் அந்த மாதிரி வருவாங்க. மீ கோரி சாப்பிடுவாங்க, தண்ணி, ரொட்டி. ரொட்டி வந்து எப்படின்னா அவங்க சொந்தமாக போட்டு அவங்க சொந்தமாக சாப்பிட்டுக்குருவாங்க. அவங்களுக்குன்னு தனி மேஜை இருக்குது. கஸ்டமருக்கு தனியாக பண்ணி கொடுக்குறோம், அவங்களுக்குன்னு தனியாக இருக்குது. அதனால் கஸ்டமருக்கு போடுறதுல வந்து அதில் ஜம்போ பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குன்னு எல்லாமே செப்பரேட்.
கஸ்டமருக்கு போகிறத வந்து அதை கலக்க மாட்டீங்க.
கலக்க மாட்டாங்க. கஸ்டமருக்கு தனியாக, டூரிஸ்ட்டுக்கும் தனியாக இருக்குண்ணே. ஆமாம், கஸ்டமருக்கு தனியாக இருக்குது, டூரிஸ்ட்டுக்கும் தனியாக இருக்குது. 2 ரொட்டி மேசை இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்கே வந்து ஃபாரினர்ஸ்லாம் ரொட்டி போட்டு நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாம்.
இது எவ்வளோ நேரம், மணி எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரையும்?
ஒரு சாயங்காலம் எப்படி 4 மணிலேருந்து 8 மணி வரையும்.
மற்ற நேரம்னா நீங்கள் வந்து கடைக்கு ரொட்டி போட்டு கொடுக்குறீங்க.
நம்ம கடைக்கு ரொட்டி கோரிக்கை அது போட்டு.
இது வந்து டெய்லி உங்களுக்கும் தனியாக டைம் ஒதுக்கி ஃபாரினர்ஸுக்கு போட்டு கொடுக்குறீங்க.
ஆமாம், அவங்களுக்கு.
ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமீக். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.